வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன்கள் 20 Dec 2025. ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. நியூ இயர் ராசி பலன், மாத ராசி பலன், டெய்லி ராசி பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி தயவு செஞ்சு வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். ராசி மண்டலத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம். இன்றைய ராசி மண்டலத்தில் கிரக நிலவரத்தை பார்த்துருவோம். குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கார். சுக்கிரன் புதன் விருச்சக ராசியில் இருக்காங்க. சந்திரன் சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்து தனுசில் இருக்காங்க. ராகு கும்பத்தில் இருக்காங்க. கேது மீன ராசியில் இருக்காங்க. இதாங்க ராசி மண்டலத்தோட நிலவரம். இப்போ டீட்டெயில் ப்ரெடிக்ஷனுக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் சந்திரன் இணைந்து இருப்பதால் தந்தையார் வழியில் நல்ல நன்மைகள் உண்டாகும். ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். மற்றும் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது இருப்பின் இன்று நிறைவேற வாய்ப்புகள் உள்ளது சார். சூரியன் சந்திரன் இணைந்து 9ஆம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் இன்று ராசிநாதனை வழிபடுவது மிகவும் சிறப்பு சேர்க்கும். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் சந்திராஷ்டமம் உருவாகி இருக்கிறது. சந்திராஷ்டமத்தை பார்த்து எதுவும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் தேவையான அளவுக்கு நீராகாரத்தை அருந்தி உங்களுக்கு நல்ல ஒரு மூச்சு பயிற்சியை செய்து நிதானமாக செயல்பட்டால் சந்திராஷ்டமம் பாதிப்பு உங்களுக்கு வராது என்பதை மனதில் கொள்ளவும். ஃபஸ்ட்டு, பண விவகாரங்களில் யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். வாகன பயணங்களில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. தேவையில்லாமல் யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பண விஷயத்தில் டாக்குமெண்ட்ரி அக்ரிமெண்ட்டில் ஏதாவது சைன் பண்ணுவதென்றால் ஒரு முறைக்கு இருமுறை அதை சரிபார்த்து சைன் பண்ண வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது இந்த நாள் சிறப்பாக அமைய உதவும். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குரு பகவான் அமர்ந்து 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பதால் இன்று உற்சாகமான நாளாக அமையும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். நல்ல செய்திகள் வந்து சேரும். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். புதன் பகவானை வணங்குவது இந்த நாளில் மேலும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை நீங்கும். ஆரோக்கியம் தொடர்பாக இருந்த பிரச்சனைகள் குறையும் மற்றும் வங்கிக் கடன் தொடர்பான காரியங்களில் வெற்றி உண்டாகும்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் நிலுவையில் இருந்து வந்த பணிகளை முடிப்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய உங்கள் ராசிநாதனை வழிபடுவது அவசியம். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் சந்திரன் இருப்பதால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விவகாரங்களில் சாதகமான முடிவு வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புத்திசாலித்தனமான முடிவுகளை இன்று எடுத்து லாபம் ஈட்டுவீர்கள். மேலும் இந்த நாளை சிறப்பூட்ட நீங்கள் சிவபெருமானை வணங்குவது நல்லது. என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதால் தாயின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வீடு மற்றும் வாகன பராமரிப்பு செலவுகள் வர வாய்ப்புகள் உள்ளது. மனதிற்கு ஒரு விதமான குழப்பம் வந்து நீங்கும். ஆனால் ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்கும், கவலை வேண்டாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் சற்று பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு உற்சாகமான நாளாகவும் வரவு நிறைந்த நாளாகவும் செலவுகள் நீங்கும் நாளாகவும் அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. உங்கள் ராசிநாதனை வணங்கி நாளை சிறப்பித்து கொள்ளலாம். என் அருமை துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பது ஒரு மகத்தான தைரியத்தை உண்டாக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இளைய சகோதரர்களின் உதவியும் கிடைக்கும். அப்பாவின் ஆறுதல் கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு குறுகிய தூர பயணங்கள் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சியையும் நல்ல ஆதாரமும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சூரிய பகவானை வணங்கி இந்த நாளை மேலும் சிறப்பித்துக் கொள்ளவும். என் அருமை விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சுக்கிரன் மற்றும் புதன் இருப்பதால் இன்று பேச்சில் இனிமை கூடும். வீட்டை அலங்கரிப்பீர்கள். உங்களுக்கு தேவையான எல்லா புதிய ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்தில் வந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி ஒற்றுமை மேலும் பலப்படும். குடும்ப வருமானம் பெருக வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் பேச்சால் இன்று நல்ல ஒரு காரியங்களை சாதிப்பீர்கள். எளிதில் எல்லாராலையும் சாதிக்க முடியாத விஷயங்கள் உங்கள் பேச்சாற்றலால் இன்று வசீகரத்தன்மையாலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீங்கள் வணங்க வேண்டியது சுக்கிர பகவான். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசியிலேயே சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பதால் இன்று சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். பெண்டிங் இருந்த எல்லா வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும் மற்றும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்று உங்களுக்கு நேரடி பார்வையில் விரைந்து முடிப்பீர்கள். தனவரவு தாராளமாக இருக்கும் என்பதால் புதிய பொருட்களை வாங்க விருப்பப்படுவீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய குரு பகவானை வணங்கவும்.
என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் விரய செலவுகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் பயணங்களின் போது சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும் மற்றும் தூக்க இன்மை காரணமாக சற்று சோர்வு ஏற்படலாம். அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இரண்டில் இருக்கும் ராகு பகவான் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் தர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் தினமும் சரியான நேரத்தில் தூங்கி எழுந்து கொள்வது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். விரயங்களை தவிர்க்கவும் முடியும் என்பதில் ஐயமில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். என் அருமை கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் வந்திருப்பது ஒரு நல்ல அமைப்பு. உங்கள் லாபம் பெருகும், வியாபாரங்கள் சுறுசுறுப்பு பிடிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சற்று உஷாராக இருப்பது நல்லது. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சனி பகவானும் ஜென்மத்தில் ராகு பகவானும் இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் சற்று உஷாராக இருக்க வேண்டும். உங்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். சரியான நேரத்தில் உறங்குவது மிகவும் முக்கியம். ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது முக்கியம். சனி பகவான் இரண்டாம் இடத்தில் ஏழரை சனி நடத்தி கொண்டிருப்பதால் நீங்கள் உடற்பயிற்சி செய்வது மிகவும் நல்லது. சனி பகவான் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் தாக்கத்தை குறைக்க முடியும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருப்பது மிகவும் நல்லது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கவர்மெண்ட் காம்படிஷன் எக்ஸாம், அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நாளாக அமையும். மேலும் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருப்பதால் முயற்சி எடுப்பது அவசியம். அதிகாரிகள் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். கர்மஸ்தானம் வலுப்பெற்றுள்ளதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாகவும் வியாபாரம் விறுவிறுப்பாகவும் நடைபெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த நாள் நீங்கள் மேலும் உங்களுடைய வியாபாரத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகப்படுத்த சிவபெருமானை வணங்குவது நல்லது பெயர்க்கும். நேயர்கள் அனைவரும் 2026க்கான ராசி பலன் மற்றும் மாத பலன், தினப்பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாமே நம்ம சேனலில் இருக்கிறதால அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. அதே மாதிரி இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோ உடனே உங்கள் கைக்கு அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி சந்தோஷம் அடைங்க. இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல், இது உங்கள் சேனல். ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.